அப்பா, இந்த என்ஜினியரிங் அட்மிஷன் வாங்குற பாடு இருக்கே, என்ன பண்றதுன்னு தெரியல. அட்மிஷன் எப்படி போடுறதுன்னு தெரியல. ஒரு கவுன்சிலிங் முடிஞ்சு ஒரு சீட்டு வாங்குறதுக்குள்ள படாத பாடு பட வேண்டியதா இருக்கு. இது என் மனசுல இருக்கிறது இல்ல, ஒவ்வொரு பேரண்ட்ஸோட மாணவர்களோட மனசுல இருக்கிற ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் பெரிய ஒரு ப்ராசஸ். 2-3 மாசம் வெயிட் பண்ணுங்க, கவுன்சிலிங் கண்டிப்பா நடக்கும். அந்த கவுன்சிலிங்ல நல்ல சீட் எடுத்துக்கலாம். அதுக்கான ப்ரூஃபான ஒரு வீடியோ தான் இது. அதுக்கு முன்னாடி நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் புக்கிங் நடந்துட்டு இருக்கு. 20ஆம் தேதி மட்டும் தான் டைமுங்க. தப்பா நினச்சிக்காதீங்க, எனக்கு க்ளோஸ் பண்ண போறேன், என்னால் முடியல, நிறைய பேர் புக் பண்ணிட்டாங்க. 20ஆம் தேதி மட்டும் தான் டைம். கூடி சீக்கிரம் புக் பண்ணுங்க. ஃபோன் எடுக்கலைனாலும் வாட்ஸ்அப்ல என்னை கம்யூனிகேட் பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல சேட் பண்ணுங்க. உங்க கட் ஆஃப் கம்யூனிட்டி அண்ட் பேர் அனுப்புங்க, நான் புரிஞ்சுக்கிறேன். சாய்ஸ் ஃபில்லிங் வேணும்னு சொல்லுங்க, நான் புரிஞ்சுக்கிறேன். ஓகேவா? இன்கேஸ் ரெஸ்பாண்ட் பண்ணணும் நான் கண்டிப்பாக பண்ணுவேன். Okay, right, choice filling booking பண்ணுங்க. சரி, ஏதாவது டவுட்னாலும் கேளுங்க. சரி, இப்போ என்ன கண்டென்ட்டோட சார் வந்திருக்கீங்க பாருங்க. இது எல்லாருமே யோசிக்கிற ஒரு விஷயம் தான், அதை பத்தி நான் பேச வந்திருக்கிறேன். இந்த தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ல நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நிறைய இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து கத்துக்கிட்டு இருக்கீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தகவல்கள் தெரியுதுன்னு எனக்கு தெரியுது. நிறைய பேர் ஃபோன் பண்ணும்போது சந்தோஷமா இருந்தவங்க சொல்லும் போது, Round 1 கடினம், Round 2 போட்டி அதிகம், Round 3 confirm seat. என்ன சார் எழுதி வச்சிருக்கீங்க? இந்த இடத்துல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இங்க ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்ல வந்திருக்கேன். 144ல இருந்து 77.5 முடி கூப்பிடுவாங்க நம்ம கணிப்பு. ஆனா கரெக்டா சொல்ல முடியாது, எல்லாமே ப்ரெடிக்ஷன்ல தான் போயிட்டு இருக்கு. ஆனா கரெக்டா எப்ப தெரியும்? ரேங்க் லிஸ்ட் வந்தோடனே ரவுண்ட் ஷெடியூல் வந்துடும். ரவுண்ட் ஷெடியூல் வந்தா துல்லியமா தெரிஞ்சிடும். ஆனா அப்ராக்சிமேட்லி இந்த ரேஞ்சில் தான் கூப்பிடுவாங்க. இன்னொரு தரப்பினர் என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு, ஒரே ரவுண்டா முடிச்சிடலாமா அப்படின்ட்டு. என்னன்னு தெரியலங்க. அந்த மாதிரி ஏதாவது ஆயிடுச்சுன்னா வேற மாதிரி ஆயிடும் எல்லாமே. ஒன்றும் ஆகாது, ரேங்க் லிஸ்ட் படி தான் எல்லாமே போகும். ஒரே ரவுண்டா முடிச்சாங்கன்னா எந்தெந்த ரேங்க் வாங்கியிருக்கீங்கன்னு பொறுத்து ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருந்து அப்படியே சீட்ஸ் வந்து அலோகேட் ஆகும், அவ்வளவுதான். மித்தபடி எதுவும் இல்லை, ரவுண்டு மட்டும் தான் பிரியாது. ஸோ எனக்கு தெரிஞ்சு 3 ரவுண்டு வச்சிருவாங்க. ஏன்னா TNEA website அது போட்டிருந்தாங்க. ஸோ 174லேருந்து 145 Round 2, 200லேருந்து 175. இந்த இடத்துல 200லேருந்து 175 எடுத்தவங்களுக்கு ஒரு புத்திசாலித்தனமான ஒரு விஷயம் அங்க இருக்குங்க. என்னன்னா, நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துருவேன், எனக்கு கன்ஃபார்ம் கிடைச்சிரும், ஏடிஎஸ் கன்ஃபார்ம் கிடைச்சிரும், சிஎஸ்பிஎஸ் கிடைச்சிரும், சைபர் செக்யூரிட்டி, ஏஎம்எல், ஐடி, இசி, இன்னும் நிறைய கோர்சஸ் இருக்குங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல ஐஓடி, கம்ப்யூட்டர் கம்யூனிகேஷன், இதைத்தான் எடுப்பேன்னு பையன் அடம் பிடிக்கிறான். இந்த ரேஞ்ச் கட் ஆஃப் தராங்க. இதுல 100ல 10% பேர் தான் கோர் பிரான்ச்சஸும் அதர் பயோடெக்னாலஜி, ஃபுட் டெக்னாலஜி அந்த மாதிரி பிரான்ச்சஸும் இந்த மாதிரி ஏதாவது அருமையான ஒரு பிரான்ச்சஸை எடுக்கணும்னு ட்ரை பண்றாங்க. அப்ப இது அருமை இல்லையா சார்? அருமை தான். இந்த இடத்துல பாருங்க லாக் ஆகுறத. இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்காரங்க பண்ற தவறு என்னன்னா, இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்பை நம்பி எடுத்துடுறாங்க. கிடைக்கும் இல்லைன்னு சொல்ல, ஆனா யாருக்கு சேஃபர்னா 185க்கு மேல இருக்கிறானா ஓகே, கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல எந்த கோர்ஸ் வேணாலும் ஒரு நல்ல கல்லூரி எடுக்கலாம். இந்த 185ல இருந்து 175 இருக்கான் பாருங்க, அவன் யோசிக்கிற விஷயமும் அதான் தான் இருக்கும். இல்லைன்னா கிடைக்கலன்னா ஈஸி எடுத்துட்டு போயிருவான். ஆனா அந்த கல்லூரி தரமான கல்லூரியா அது பாக்குறதில்ல.
கல்லூரி நல்ல கல்லூரி தான், டயர் 1 கல்லூரியில தான் போவான், டயர் 2 கல்லூரியில தான் போவான், இல்லைன்னு சொல்லு. ஆனா அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்என்லயோ ட்ரிபிள் இ கிடைச்சிருக்கும், ட்ரிபிள் இ இருக்கும், 190க்கு வந்து மெக்கானிக்கல் இருக்கும். ஆனா அவன் யோசிக்கிறது என்னவா இருக்கும்னா, 190க்கு நான் வந்து குமரகுருபரர் காலேஜ்லயோ இல்ல வந்து ஒரு கிருஷ்ணா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜிலயோ இல்ல பிஹெச்சி ஹைடெக்லயோ நான் வந்து ஒரு இசி டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு யோசிப்பான். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எந்த கல்லூரின்னு தான் ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணணும். அது ஏன் நீங்க பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியல. கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் வேணும்னு அடம்பிடிச்சீங்கன்னா அந்த கல்லூரியோட தரம், அந்த எக்ஸ்போஷர் உங்களுக்கு கிடைக்காது. அது எவ்வளவு டைம் தான் உங்களுக்கு சொல்றேன்னு எனக்கு தெரியல. பட் ஆன் the வே இதெல்லாம் வந்து போட்டோம். இப்போ இந்த பிரச்சனை கிடையாது. என்னதான் நான் சொன்னாலும் சில பேர் கேட்க மாட்டீங்க, அதை விட்டுருங்க. பட் இங்க 200ல இருந்து 175 வராங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னா, சாய்ஸ் கம்மியா வைப்பாங்க. ஒண்ணு, எவ்வளவு சாய்ஸ் சொன்னா 10 சாய்ஸ், 2 சாய்ஸ், 3 சாய்ஸ். யாரோ சொன்னாங்களாமா, கண்டிப்பா வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிட்டு 190லாம் வச்சிருப்பான் கட் ஆஃப். ஃபர்ஸ்ட் நாளே கரெக்டான சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிடுவோம், லாக் பண்ணிடுவோம், முடிஞ்சு. சாய்ஸ் லாக்னா என்னன்னா விலாவரியா சொல்லியிருக்கேன். 3 நாள் நடக்கும், 3வது நாள் தான் லாக் பண்ணணும்னு நம்ம பேசியிருக்கோம். இதை பத்தி விழிப்புணர்வு நான் அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன். பட் இந்த மாதிரி மிஸ்டேக்ஸும் பண்ணுவாங்க. அண்ட் சாய்ஸஸ் கம்மியா பண்ணுவாங்க. சிஎஸ்சி மட்டுமே நம்பி பிரான்ச்சஸ் வைப்பாங்க. இதனால என்ன ஆகும்னா சில கல்லூரிகளை கிடைக்காது. இதுல என்ன கூத்துனா 25,000 பேர் கூப்பிடுறாங்கன்னு வச்சுக்கலாம். இந்த 25,000 பேர்ல ஒரு 7ல இருந்து 8,000 பேர் பக்கம் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க. இந்த நீட்டு கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆயிருக்கனால ஒரு 5,000 பேர் 6,000 பேர் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க தான் என்னோட கணிப்பு. கண்டிப்பா பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க. அது ஏன்னா ஜோசா கவுன்சிலிங் போயிருவாங்க, இல்ல அப்படின்னா இந்த சைடு நீட் மெடிக்கல் கவுன்சிலிங் போவாங்க, இல்ல பேராமெடிக்கல் கோர்சஸ் போயிருவாங்க, இல்ல ஃபீஸ் கட்ட முடியலன்னு போயிருவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்க மாட்டாங்க ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல. இதுல ஒண்ணு, அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல சாய்ஸ் ஃபில்லிங் மிஸ்டேக் பண்ணுவாங்க, கண்டிப்பா மிஸ்டேக் பண்ணுவாங்க. ஏன்னா அவனுக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் இல்லையா, ஃபர்ஸ்ட் அவன் தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும் இல்லையா, அவனை பார்த்து நீங்க கத்துக்கலாம். Round 2 Round 3 வேடிக்கை மட்டும் பாருங்க. இவங்களுக்கு 13 நாள் கவுன்சிலிங் நடக்குமா? ஃபர்ஸ்ட் டேல இருந்து 13 நாள் வரைக்கும் ப்ராசஸ் போயிட்டு இருக்கும். அதை மட்டும் வேடிக்கை மட்டும் பார்த்தா போதும். Round 2 Round 3 எவ்வளவு அட்வான்டேஜ் தெரியுங்களா? Round 2 Round 3க்கு சீட் இருக்காது, சீட் இருக்காது, சீட் கிடைக்காதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அட்வான்டேஜ் அதிகம். சார் என்ன சார் அப்ப ரவுண்ட் 1க்கு நீங்க சப்போர்ட் பண்ண மாட்டீங்க? சப்போர்ட் இருக்குது. என்னன்னா மிஸ்டேக்ஸ் பண்ணுவீங்க, அது பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்ல வந்திருக்கிறேன். அப்போ மிஸ்டேக்ஸ் பண்ணாதானே எங்களுக்கு சீட் கிடைக்கும் சார். அப்படி கிடையாது. இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்காரங்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன இருக்கணும், இப்படிதான் இருக்கும். அடுத்தது என்னன்னா யோசிப்பாங்கன்னா, டயர் 1 காலேஜஸ் தான் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இந்த டயர் 1ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லாம் முடிஞ்சிருங்க, அது உண்மைதான். ஈஸியும் முடிஞ்சிரும். டயர் 2ல அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிஞ்சிரும், ஈஸி இருக்கலாம், மேபி 50% ஆஃப் சீட் இருக்கலாம், ஓகேவா, சொல்ல முடியாது. ட்ரிபிள் இ இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா இருக்கும். அடுத்த ப்ரிஃபரன்ஸ் அதான் கொடுப்பாங்க. ஸோ இது ஒரு ப்ராசஸாவே போயிட்டு இருக்கு. இதுல நிறைய தவறுகள் நடக்கும். இந்த தவறான சாய்ஸ் ஃபில்லிங்னால நிறைய பேர் ரவுண்ட் 2க்கு வருவாங்க, வித்ட்ராவும் பண்ணிக்குவாங்க.
என்ன வேணாலும் நடக்கலாம். இந்த Round 1 கடினங்க, எப்பவுமே போட்டியும் இருக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பேனிக்கும் இருக்கும், பயமும் இருக்கும். நான் பயப்படுத்துறதுக்காக சொல்ல, Round 1காரங்க நல்லபடியா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க. நிறைய கட் ஆஃப் வச்சிருக்குன்னு சொல்லிட்டு அலட்சியமா இருக்காதீங்க. நான் தான் சொல்லியிருக்கேனே, ஒரு மினிமம் 25 சாய்ஸ் ஆவது கொடுங்க. ஒரு 175ல இருந்து 185 இருக்கிறவங்க ஒரு 40 to ஒரு 50 சாய்ஸ் ஆவது கொடுங்க. 50 சாய்ஸ் மேல கொடுத்தா ஹாப்பி. அந்த மாதிரி கொடுங்க. எஸ்சி எஸ்சி எஸ்டி காரங்க கூட அது சீக்கிரமா சீட் கிடைச்சிடும். அதாவது சீக்கிரம் கண்டிப்பா சீட் கிடைச்சிடும். ஆனா அவன் கண்டிப்பா எடுக்க மாட்டான், அது நல்ல சீட் எடுக்க மாட்டான். கண்டிப்பா பயப்பட வேண்டாம், நல்ல கல்லூரி கிடைக்கும். ஆனா கரெக்டா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்க, நிறைய சாய்ஸஸ் கொடுங்க. இதைத்தான் சொல்றேன், சாய்ஸ் லாக்கு மூணாவது நாள் பண்ணுங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கேன். அடுத்தது Round 2 வந்து பாத்தீங்கன்னா போட்டி அதிகம். ஏன்னா 85,000 பேர் பக்கம் அந்த இடத்துல இருப்பான். ஒரு 89,000 பேர் போன வருஷம் கூப்பிட்டாங்க, இந்த வருஷம் கண்டிப்பா 90,000 பேராவது கூப்பிடுவோம். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு போட்டி இருக்கிறதுனால பயம் அதிகமா இருக்கும். 174ல இருந்து 145ல இருந்து போட்டி அதிகம். அந்த நீட்டு மெடிக்கல் கவுன்சிலிங் வந்து கட் ஆஃப் அதிகமானனால இந்த சைடு நிறைய பேர் வரவங்க இந்த ஏரியாவில் இருப்பாங்க, இந்த கட் ஆஃப்குள்ள இருப்பாங்க, கண்டிப்பா இருப்பாங்க. போட்டி அதிகம் தான். ஆனா ஸ்மார்ட்டான சாய்ஸ் ஃபில்லிங் மூலியமா நம்ம அந்த சீட் எடுத்துடலாம். அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த பிரான்ச்சஸ் எல்லாம் கிடைக்கல அப்படின்னா automobile, textile, triple E, mechanical, civil, mechatronics, EIE, ICE, VLSI design, அது நிறைய பேர் எடுக்கிறது இல்ல. Chemical, food technology, biotechnology, medical electronics, அப்படி இப்படின்னு நிறைய கோர்சஸ் இருக்கு கோர் பிரான்ச்லயும் சர்க்கியூட் பிரான்ச்லயும். தயவு செய்து நீங்க Round 2ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் நம்புங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் டாப்ல வைங்க. மீதி அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பிரான்ச்சஸ் எல்லாமே ப்ரிஃபர் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த Round 2 காரங்களுக்கு ஏதோ ஒரு சீட்டு நல்ல கல்லூரியில கிடைச்சிரும். டயர் 1 டயர் 2லயே கிடைச்சிரும். கவர்மெண்ட் காலேஜஸ் வேணுமா, அதுக்கான கரெக்டான சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். ஓகேவா? இந்த Round 2ல போட்டி அதிகம் தான், இல்லைன்னு சொல்லல. 174ல இருந்து 145 இருக்கிறவன் கொஞ்சம் அதிகப்படியா போய் சாய்ஸ் ஃபில்லிங்கை 60ல இருந்து 80 சாய்ஸ் ஆவது கொடுக்க பாருங்க. அட்லீஸ்ட் 50க்கு மேலேயாவது கொடுக்க பாருங்க. ஆனா 160ல இருந்து 145ல இருக்கிறவன் கண்டிப்பா பாரபட்சமே கிடையாது, 75 சாய்ஸ் ஆவது மினிமம் கொடுக்கணும். நான் முதல்ல சொல்லிட்டேன், 60ல இருந்து 80 சாய்ஸ்ன்னு சொல்லிட்டேன். ஒரு 75 சாய்ஸ் மீடியமா நீங்க கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா அந்த இடத்துல போட்டி இருக்குங்க. ஏன்னா சீட்டு உங்களுக்கு கிடைக்காம போயிட போகுது. அப்பதான் உங்களால ஆப்ஷன்ஸ் கரெக்டா கிளிக் பண்ண முடியும். Accept and upward, accept and join, decline, இந்த மாதிரி முடிவு எடுக்க முடியும் அலாட்மெண்ட்ல, அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன்ல. இதெல்லாம் என்னன்னு உங்களுக்கு புரியல இன்னையும், எனக்கு அது புரியுது. பட் அடுத்தடுத்த வீடியோக்கள் பாருங்க. அடுத்தது Round 3 வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா கன்ஃபார்ம் சீட். இதுல Round 2ல ஒரு அட்வான்டேஜ் சொல்ற பாருங்க. இந்த Round 1ல விடுற சீட் எல்லாம் இந்த Round 2ல தான் வரும். என்னெல்லாம் விடுவானுங்க நான் சொல்றேன் பாருங்க. தப்பான சாய்ஸ் ஃபில்லிங் கொடுத்து not allotted வந்தவங்க மட்டுமே போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3500 பேர் பக்கம் நாட் அலர்ட்னு வந்துருச்சு. Not allotted என்ன, தப்பான சாய்ஸ் ஃபில்லிங் கொடுக்கறனால தான் இது வந்துச்சு. சில பேர் டிக்ளைன் கொடுத்து அடுத்த ரவுண்டு போயிருவாங்க. ஏன்? அவன் சாய்ஸ் ஃபில்லிங் தப்பா கொடுத்துருப்பான், அதனால தானே அவன் பிடிக்கலன்னு போயிட்டான். அந்த டிக்ளைன் கொடுத்து அடுத்த ரவுண்ட் போறவனும் Round 2ல வருவான். இந்த 3500 பேருக்கு not அலர்ட்னு வந்துச்சு பாருங்களா, காலேஜ் அலர்ட் ஆகல. காலேஜ் அலர்ட் ஆகலன்னா என்ன ஆப்ஷன் கொடுப்பான்னா அடுத்த ரவுண்டு போகணுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அது கிளிக் பண்ணுவான். இவங்கெல்லாம் அடுத்த ரவுண்டு வருவாங்க. அப்ப எப்படி சார் எங்களுக்கு சீட் கிடைக்கும்னு கேட்டா, இவன் மிஞ்சி மிஞ்சி போனா அந்த ரேங்கின் அடிப்படையில தான் சாய்ஸ் ஃபில்லிங் நடக்கும். சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ப்ராசஸ் நடக்கும். மிஞ்சி மிஞ்சி போனா அவன் அடுத்த ரவுண்ட்ல வந்து எடுத்துருவான், டாப் காலேஜஸ் எடுத்துருவான், இல்லைன்னு சொல்ல. பட் இவனுங்க அந்த சீட்டு, அதாவது இவங்க வந்து பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோர் பிரான்ச்சஸை விட்டுறாங்க. கோர் பிரான்ச்சஸை அதிகப்படியாக விட்டுறாங்க. அண்ட் ஆல்சோ வந்து பாத்தீங்கன்னா நல்ல கல்லூரியை சிலதெல்லாம் மிஸ் பண்ணிடுவாங்க. டயர் 2வே நிறைய மிஸ் பண்ணிடுவாங்க. அது எல்லாமே Round 2க்கு தான். Round 2க்கு தான் அதிகமாக வாய்ப்பும் இருக்கு, போட்டியும் அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல நீங்க தைரியமா இருக்கணும், கரெக்டா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். நான் சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணணும். 144லேருந்து 77.5 இருக்கிறவங்க கண்டிப்பா ஒரு விஷயத்த சிந்திக்கணும். நம்ம கம்மி கட் ஆஃப் எடுத்துட்டோம், அதுக்கு தகுந்த மாதிரி பிரான்ச் முக்கியம் இல்லை, காலேஜ் தான் முக்கியம்னு ஒரு பிடிவாதமா இருக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு ஃபோன் பண்ற எல்லாருமே சொல்றது என்னன்னா, 140 எடுத்தவனும் சரி, 120 எடுத்தவனும் சரி, ஏன் 110 எடுத்தவனும் சரி, சைபர் செக்யூரிட்டி வேணும், சிஎஸ்பிஎஸ். ஏங்க சார் நாங்களாம் படிக்கக்கூடாதா சைபர் செக்யூரிட்டி? படிப்பா யார் வேண்டாம்னா, எனக்கு என்னன்னா சைபர் செக்யூரிட்டி ஏதோ ஒரு 5வது டயர்ல இருக்க கல்லூரியில போய் சேர்ந்து படி, சீட் கிடைக்கும், இருக்கு. நான் காட்டுற அந்த காலேஜை ஏஎம்எல் இருக்கா, ஐடி இருக்கா, சிஎஸ் கிடைக்கும், போய் படி, யாருக்கு அது வேணும். பட் நல்ல கல்லூரியில, தரமான கல்லூரியில, தரமான எக்ஸ்போஷர் இருக்கிற கல்லூரியில படிக்கணுமா, இந்த பிரான்ச் எடுத்து பழகு. இந்த பிரான்ச் மட்டும் தான் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இருக்குங்க, நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு. எவ்வளவு பிரான்ச் இருக்கு தெரியுங்களா? நான் இங்க எழுதியிருக்கிறதா வெறும் 20-25% பிரான்ச்சஸ் தான். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பிரான்ச்சஸ் எடுக்கலாங்கிறத டிசைட் பண்ணுங்க. அப்புறம் தான் கல்லூரி. நல்ல கல்லூரியில ஒரு கோர் பிரான்ச், ஒரு சர்க்கியூட் பிரான்ச் எடுத்து படிக்கிறது தப்பு இல்லை இந்த Round 3காரங்க. ஏன்னா இந்த Round 3க்கு அட்வான்டேஜ் என்னன்னா, Round 1 விட்ட சீட்டும் இந்த Round 2 விட்ட சீட்டு எல்லாமே இங்கே தான் இருக்கும். Round 3க்கு ஒரு முக்காவாசி சீட் இருக்குன்னு வைங்களேன். இன்ஜினியரிங்ல எல்லாரும் விட்ட சீட்டு Round 3ல தான் எடுப்பாங்க. அந்த Round 3ல விட்டுறாதீங்க. ஏன்னா Round 3க்கு அப்புறம் ரவுண்டே கிடையாது. அப்ப Round 3ல not allotted வந்துன்னா அடுத்த ரவுண்டு போக மாட்டீங்க, முடிஞ்சு போச்சு கதை. அப்புறம் அவ்வளவுதான். ஆப்ஷன்ஸ் வேற ஒன்று இருக்கு, அதை நான் அப்புறம் சொல்றேன். அந்த ஆப்ஷன்ஸ் வச்சு அப்போர்ட்லாம் கொடுத்து என்னென்னமோ பண்ணி தான் சீட் கிடைக்கும். ஒன்றும் புரியல. இல்லைன்னா சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் தான் போகணும். எதுக்கு தேவையில்லாம. இந்த Round 2காரங்க கூட தப்பிக்க வழி இருக்கு. Round 3ல வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கலாம் தப்பா கொடுத்தா. அதனால சாய்ஸ் ஃபில்லிங்ல மிஸ்டேக் பண்ணாதீங்க. Round 3 எவ்வளவு சாய்ஸஸ் கொடுக்கணும் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். மினிமம் எம்பிசி பிசி ஓசியா இருந்தீங்கன்னா 75+ கண்டிப்பா கொடுங்க. மினிமம் வந்து எஸ்சி எஸ்சி எஸ்டியா இருந்தீங்க, பிசிஎம்முக்கும் அதே தான், எஸ்சி எஸ்சி எஸ்டியா இருந்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் 60, அதிகபட்சம் 100. கண்டிப்பா எம்பிசி பிசி ஓசி பிசிஎம் காரங்களும் 75ல இருந்து 120 வரைக்குமா ட்ரை பண்ணுங்க. ஏன் இதுக்கு மேல ட்ரை பண்ணாலும் ஓகே தான். ஏன்னா அந்த அளவுக்கு போட்டி இருக்கும். அந்த இடத்துல வந்து நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன். வேகன்சி லிஸ்ட் ஒவ்வொரு ரவுண்டுக்கும் வரும். கண்டிப்பா தேர்ட் ரவுண்ட்ல எக்கச்சக்கமான சீட் இருக்கும். அதுக்கான ப்ரூஃப் வீடியோவும் நான் வந்து ஒரு வீடியோல போட்டிருந்தேன். Round 3 முடிஞ்சுமே, 3 ரவுண்டு முடிஞ்சுமே சீட் இருக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். நல்ல கல்லூரியில மீனாட்சி சுந்தரராஜன் எவ்வளவு பெரிய கல்லூரி, எவ்வளவு நல்ல கல்லூரி, நான் வந்து அப்படி பேர் மென்ஷன் பண்ணக்கூடாது. அதுல சிவில் சீட் அப்படியே இருந்தது போன வருஷம். ஏன் அப்ப நல்ல கல்லூரி இல்லையா?
ஏன்னா பசங்க விரும்புறது இல்லைங்க. காரணம் என்னன்னா ஸ்கோப் இல்லை அப்படிங்கிறாங்க. நீங்க பாத்தீங்களா ஸ்கோப் இல்லாதது? நீங்க பாத்தீங்களா ஸ்கோப் இல்லாதது? இந்த இடத்துல நீங்க சிந்திக்க வேண்டியது இதுதான். ஏடிஎஸ் ஏஎம்எல் தான் ஸ்கோப் இல்லைன்னு நான் சொல்லுவேன். சார் ஐயோ அதானே எங்க அண்ணனுங்கெல்லாம் எடுத்து படிக்கிறாங்க சார், அதுதான் நானும் எடுத்து படிக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன ஸ்கோப் இல்லைங்க? ஸ்கோப் இருக்கு. யாருக்கு? ஸ்கில் இருக்கிறவனுக்கு, அதிக புத்திசாலித்தனமா இருக்கிறவனுக்கு தான் இப்பெல்லாம் வேலை. ஸோ அதனால இதுல போட்டி அதிகமா இருக்குப்பா. ஏடிஎஸ் ஏஎம்எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எடுக்கலாம், எடுத்து படிங்க. சிஎஸ்சி கூட எடுங்கன்னு தான் சொல்லுவேன், எடுத்து படிங்க. ஆனா இப்பதான் அது புது கோர்ஸ் லான்ச் ஆகிருக்கு, 5 வருஷமா தான் ஆச்சு. இப்பதான் வந்து ஒரு பேட்ச் முடிச்சு வெளியே வந்திருக்குது. ஸோ என்ன நடந்துட்டு இருக்குன்னு அவங்க கிட்ட கேட்டாதான் தெரியும். ஸோ அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது. ஃபேக்கல்ட்டியே நல்ல காலேஜில் வந்து இல்லை அப்படிங்கிறது ஒரு மறுக்க முடியாத உண்மை. பெரிய காலேஜில் ஃபேக்கல்ட்டி வந்து சிஎஸ்சி பிரான்ச் படிச்சவங்க தான் ஏடிஎஸ் எடுப்பாங்க. ஆனா சில கல்லூரிகள்ல, நல்ல கல்லூரிகள்ல ஒரு டாப் 25 இன்ஸ்டிடியூஷன்ல, ஒரு 50 இன்ஸ்டிடியூஷன் எடுத்துக்கலாம். இன்ஸ்டிடியூஷன்ல அந்த இண்டஸ்ட்ரி கூட டைப் பண்ணியிருப்பாங்க இல்லையா, சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் சொல்லக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா. அதனால அங்கிருந்து அந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்தே வந்து டீச் பண்ணுவாங்கன்னுலாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப அம்சமான ஒரு விஷயம். அட்டானமஸ் கல்லூரியில தான் அதிகமாக அது நடக்கும். அதுக்கு நான் அட்டானமஸ் எடுக்க வேணாம்னு சொல்லலை. ஸோ அதனால நல்ல கல்லூரி கிடைக்கணும்னா பிரான்ச்சை விட்டு கொடுத்துட்டு தயவு செய்து காலேஜ் தான் முக்கியம்னு ஒரு முடிவு பண்ணி இந்த ரவுண்ட்ஸை புரிஞ்சுக்கிட்டு எடுங்க. ஆனா மூணாவது ரவுண்டுக்காரங்க கண்டிப்பா சீட் கிடைக்கும் தம்பிங்களா, நான் அடிச்சு சொல்றேன். 110 எடுத்தாலும் சரி, 105 எடுத்தாலும் நீங்க வாங்க, நீங்க என்கிட்ட கேளுங்க, சீட் கிடைக்குமான்னு கேளுங்க. கேட்கறீங்க, எனக்கு தெரியும் கேட்கறீங்க. நான் சொல்றதெல்லாம் மெக்கானிக்கல் சிவில் சொல்றேன், ஆனா மதிக்கவே மாட்டீங்க. ஆனா அந்த மெக்கானிக்கல் சிவில் பூ மாதிரி நல்ல காலேஜில் எடுத்தேன்னா சூப்பரா இருக்கும். நீங்க ஏதோ ஒரு கல்லூரியில சிஎஸ்சி வேணுமா, நான் சேர்த்தி விடுறேன், இருக்கு. நீங்க சிஎஸ்சி கேட்கிற கல்லூரி அங்க இருக்கு. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அரசல் புரசலா எதுவுமே புரிஞ்சுக்கிட்டு எதுவுமே புரியாம போய் ஓடிட்டு இருக்காதீங்க காலேஜுக்குள்ள. அதுக்கு ஃப்ரீ சீட்லாம் தர்றாங்க அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு. வேணாம் விடுங்க, நான் எதுவுமே சொல்ல விரும்பல. ஸோ அதனால கொஞ்சம் பார்த்து கரெக்டா பண்ணுங்க. That's it. Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சாய்ஸ் ஃபில்லிங் புக்கிங் சீக்கிரமா பண்ணிடுங்க. Thank you.